கர்த்தர் எல்லாவற்றையும் நமக்கு பரிபூர்ணப்படுத்த போகிறார். ஆண்டவர் இதுவரைக்கும் அரை குறையாக இருக்கும் காரியங்களை எல்லாம் முழுமையாக இந்த நாளிலிருந்து பூர்ணப்படுத்த போகிறார். இந்த நாளிலும் வர வேண்டியவைகள் ஒவ்வொன்றும் அடித்து பிறண்டு உங்களை தேடி வரும்படியாக ஆண்டவர் செய்வார்.
இப்பொழுது ஆண்டவரே, உம்முடைய அன்பு கரம், அந்த ஆணி பாய்ந்த கரம் உம்முடைய பிள்ளையின் மேல் வரட்டும் சுவாமி. நாங்கள் எல்லாரும் ஒரு மனதோடு உம்முடைய மகனுக்காக, மகள் ஜாய்ஸ்க்காக ஜெபிக்கிறோம்ப்பா. இன்னும் என்னென்ன காரியங்களை செய்ய சித்தமாக இருக்கிறீரோ உம்முடைய நாமத்தை உம்முடைய பிள்ளைகளுடைய காரியங்கள் மூலமாக மகிமைப்படுத்திக் கொள்வீராக.
நாலு மாவடியில் இருக்கிற மோகன் சி லாசரஸ் அவர்களுடைய கூடாரத்துக்கு பால் தினகரன் அவர்கள் அவர்களும் அவருடைய குடும்ப அனைத்து பேரும் வந்து அங்கே ப்ரேயர் பண்ணுறாங்க, மெசேஜ் கொடுக்குறாங்க. காலகாலமாக இவங்க தமிழகத்தை இந்த உலகத்தையும் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த பால் தினகரன் குடும்பம். அவருடைய அப்பா தினகரன், அடுத்தது பால் தினகரன், அவருடைய சாம், ஸ்டெல்லா ரமோலா, இந்த மாதிரி அவருடைய அம்மா எல்லாருமே வந்து தொடர்ந்து மெசேஜ்களை கொடுத்துட்டு வராங்க. இந்த மெசேஜுடைய இந்த கூட்டத்தினுடைய பெயர் வந்து திறப்பின் வாசல். திறப்பின் வாசல் எங்க இருக்குது வாசல், எங்க இருக்குது வாசல், அது எங்க திறந்து இருக்குது என்ன அதை சொல்ல மாட்டான். அதை சொல்ற சொல்றதுக்கு யாரும் கிடையாது. அதை சொன்ன ஆளு யாரும் கிடையாது. திறப்பின் வாசல் ஜபம். நான் திறப்பின் வாசலை நின்று ஜபம் பண்றேன், எனக்கு தெரிஞ்சவங்கள சொல்லியிருக்காங்க. அந்த திறப்பின் வாசல் எங்க இருக்குது, அது எப்படியாப்பட்டது அப்படின்றதெல்லாம் யாரும் விவரித்து சொன்னது கிடையாது. நான் திறப்பின் வாசலில் ஜெபம் பண்ணிட்டா, அவங்க திறப்பின் வாசலில் ஜெபம் பண்ணிட்டா ஏதாவது நன்மை அடைஞ்சாங்களா, அதுவும் கேள்விக்குறிதான். இந்த மாதிரி ஒரு மாயையான ஒரு பெயர்களை வைத்து மக்களை மயக்கிறது. திறப்பின் வாசல் ஜபம் இது எவனுக்கு புரியாதுல, சட்டுன்னு புரியாதுல. இந்த திறப்பின் வாசல் ஜபம்ன்றது சட்டுன்னு புரியாதுல, புரியவே புரியாது சில பேருக்கு. அதனால இது வந்து மக்களுக்கு புரியாத புரியாத ஒரு பெயர்கள் தான் மக்களுக்கு சட்டுன்னு அதை ஃபாலோ பண்ணுவாங்க. புரிஞ்சதை வந்து நெக்லெக்ட் பண்ணுவாங்க, நிராகரிப்பாங்க. புரிஞ்சதை யாரும் செயல்படுத்த மாட்டான், அது கையாள மாட்டான், கடைபிடிக்க மாட்டாங்க. புரியாதது ஒரு தெலுங்குல christian மெசேஜ் கொடுத்தா அதை தெலுங்கு தெரியாதவங்களும் இன்பமாக கேட்பாங்க. பெந்தகோஸ்தோவில் மலையாளத்தில் பிரசங்கம் பண்ணுவாங்க, அதை போய் மணிக்கணக்கில் கேட்பாங்க. இந்த மாதிரி ஒரு புரியாததை தான் அதிக நேரம் மக்கள் இங்கே ஃபாலோ பண்ணுறாங்க. அதனால பயன் ஒன்றும் கிடையாது. இந்த திறப்பின் வாசல் எங்க இருக்குது? இவங்க சபைன்னா அது ஒரு கட்டடம் அப்படின்னு யோசிக்குது. பரலோகம்னா மேலே இருக்குது. அந்த பரலோகத்தின் வாசல் தான் நினைக்கிறேன் இவங்க பேசுறது. பரலோகத்தின் வாசல் தான் திறப்பின் வாசல் திறந்திருக்குது. அந்த திறப்பின் வாசல்ல இந்த பக்கம் பால் தினகரன் அவர்களும் அந்த பக்கம் மோகன் சீனிவாசன் அவர்களும் நின்று கொண்டு வருகின்ற பரலோகத்திற்கு வருகிற மக்களை வரவேற்கிறார்கள். வரவேற்க போறாங்க. திறப்பின் வாசல்ல நின்னுங்கன்னு வரவேற்க போறாங்க. சாத்தானுக்கு அங்கே வழி இடம் கிடையாது. சாத்தானை உள்ள விட மாட்டார்கள் இந்த பால் தினகரன் அவர்களும் மோகன் சீனிவாசன் அவர்களும். என்ன இந்த திறப்பின் வாசல்ல ஆளுக்கு ஒரு பக்கம் நின்று வரவங்களை பரலோகத்துக்கு வரவேற்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு புரியாத ஒரு பெயர், கண்ணுக்கு தெரியாத, கண்ணுக்கு புலப்படாத, கண்ணால் பார்க்க பார்த்திராத ஒரு பெயர்களை தான், இடங்களை தான் இவங்க மக்களை வச்சு மயக்கின்னு இருக்காங்க. இந்த வேதம் வந்து bible வந்து ஒரு மனிதனுக்கு தேவையான விஷயத்தை தான் மறைபொருளா வச்சிருக்குது. வேதம் சொல்லும் சபை வந்து நம்முடைய சரீரம் தான். இந்த சபைக்கு சபையில வந்து ஒன்பது வாசல்கள் இருக்கிறது. இந்த சபை சரீரமாகிய சபைக்கு ஒன்பது வாசல்கள் இருக்கிறது. அந்த ஒன்பது வாசல்களும் திறந்தே இருக்கிறது. அதை யாரும் அறிஞ்சவங்க கிடையாது, புரிஞ்சவங்க கிடையாது, தெரிஞ்சவங்களும் கிடையாது. அதனால மக்களை மேலும் மேலும் குழப்பிக்கின்னு, மக்களை திசை திருப்பிக்கின்னு வறுமையிலும் வியாதியிலும் தள்ளின்னு இருக்காங்க இந்த பால் தினகரன் அவர்களும் மோகன் சி லாசரஸ் அவர்களும். இதை உணராத அறியாத பேதை மக்கள் அவங்க பின்னால போய் அழுதுகின்னு கதைகளை கேட்டுக்கின்னு அவங்க சொல்லும் கதைகளை கேட்டுக்கின்னு கண்ணீர் விட்டுக்கின்னு தங்களுடைய நேரத்தையும் காலத்தையும் வீணடிச்சுக்கின்னு திரியிறாங்க. இந்த பகுத்தறிவு புத்தகம் பைபிளானது. இந்த பகுத்தறிவோடு நம்ம சிந்தித்தா தான் அதனுடைய அதில் இருக்கிற உண்மைகள் நமக்கு வெளிப்படும். நம்முடைய வாழ்க்கைக்கு அது பிரயோஜனமா இருக்கும். அதை கண்மூடித்தனமா நம்ம ஃபாலோ பண்ணும்போது அது நமக்கு வாழ்க்கைக்கு ஒத்து வராது, புரியாது, அது நம்முடைய வாழ்க்கைக்கு பயன்படாது, எதிர்காலத்துக்கு ஏற்றதா இருக்காது. பகுத்தறிவோடு இந்த வேத வசனத்தை, bible வசனத்தை நம்ம பார்க்கும்போது தான் நமக்கு பிரயோஜனமான ஒரு பொருள் கிடைக்கும். அது அதை நம்ம பிரயோஜனமான வாழ்க்கையை வாழ்வோம். இந்த மாதிரி திறப்பின் வாசல். அப்போ இந்த சரீரத்துக்கு ஒன்பது வாசல்கள் இருக்கிறது. எது எது நீங்க கணக்கு போடுங்க, கணக்கு போட்டு தெரிஞ்சவங்க கமெண்ட்ஸ்ல போடுங்க. எனவே இது ஒரு சரீரம், வேதம்ன்றது வாழ்க்கை சம்பந்தப்பட்டது, வசனன்றது வாழ்க்கை சம்பந்தப்பட்டது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு சபைன்னா அது சரீரம் தான். இந்த சரீரமாகிய சபைக்கு ஒன்பது வாசல்கள். அதுவே திறப்பின் வாசல், திறப்பின் வாசல்கள். இந்த திறப்பின் வாசல்கள் நம்ம சுத்தமாக சுத்தம் செய்வது நம்முடைய கடமை.
அதை பாதுகாப்பதே நம்முடைய கடமை. அதை விட்டு விட்டு குழந்தைங்க எப்படி போனா என்ன நமக்கு என்ன, பெற்றோர் எப்படி போனா என்ன நமக்கு என்ன, கணவன் எப்படி போனா நமக்கு என்ன, மனைவி எப்படி போனா நமக்கு என்ன, பிள்ளைங்களுக்கு படித்தா நமக்கு என்ன, பிள்ளைகள் சாப்பிட்டா நமக்கு என்ன, பெற்றோர் சாப்பிட்டா நமக்கு என்ன, ஏன்னா அவங்களுடைய கஷ்டத்தையும் அவங்களுடைய பிரச்சனையை நம்ம தீர்க்காத, அவங்களுக்கு உதவியாக இருக்காத இந்த திறப்பின் வாசல் ஜெபம், திறப்பின் வாசல் ஜெபம்னு சொல்லிட்டு இன்னைக்கு மணிக்கணக்கில் ஜெபம் பண்ணி மக்களுடைய நேரத்தை வீணடிக்கிறார்கள். எல்லாத்துக்கும் மன்னிப்பு உண்டு, நேரத்தை வீணடிக்கிறவர்களுக்கு மன்னிப்பு கிடையாது. எதை சொல்லி கடவுள் பேரை சொல்லி கூட மனிதனுடைய நேரத்தை, அவரவருடைய ஒரு மனிதனுடைய தனி மனிதனுடைய நேரத்தை கெடுப்பவர்களுக்கு மன்னிப்பே கிடையாது என்கிறது bible. நான் சொல்லலை, bible சொல்லு. இந்த மாதிரி இனிமேலாவது இந்த பைபிளை சரியான விதத்தில் நம்ம புரிந்து அதை கையாண்டு வாழ்க்கையை வளமாக்குவோம். நம்முடைய சந்ததியை சரியான விதத்தில் கொண்டு போய் வளமான வாழ்க்கைக்கு அவங்கள எதிர்கால ஒளிமயமான வாழ்க்கைக்கு அவங்கள ஏற்றதாக மாற்றணும். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.